ஓம் பூஹ ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓஹும் சத்யம் ஓம் தத்சவித்ருவரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹ தியோ யோனः பிரச்சோதயாத். மமோபாக்த சமஸ்த துரிதக்ஷய துவாரா ஸ்ரீ பரமேஸ்வராஜ்ஞாய பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் ஸ்னௌத ஸ்மார்த்த நிஹித நித்ய கர்ம அனுஷ்டான சித்தியர்த்தம். அம்மா பேர் என்னப்பா?
லட்சுமி.
கோத்திரம்?
சிவகோத்திரம்.
சிவகோத்ரோத்பவஸ்ய லக்ஷ்மி நாமதேயஸ்ய அஸ்ய யஜமானஸ்ய ஸ்ராதிஹி சாமச்சரீக ஸ்ராத்தம் ச அத்ய கரிஷ்யே. பிண்டத்தை எடுத்துட்டு போய் ஆத்துல கரைச்சிருங்கோ. என்ன பண்றேள்?
இதெல்லாம் ஆத்துல விட போறேன்.
எதுக்கு?
ஆத்துல விடுற பிண்டம் எப்படி எங்க அம்மாட்ட போய் சேருமோ அதே மாதிரி இதுவும் எங்க அம்மாட்ட போய் சேரும். ஏன்னா எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் கடைசி வரைக்கும் எங்க அம்மா சுமங்கலியாவே இருக்கணும்.
ஏய், நான் கிளம்புறேன்டி.
அதுக்குள்ள கிளம்பிட்ட?
லேட் ஆச்சுன்னா எங்க அண்ணன் தேடுவாரு. வரேன்.
இன்னைக்கு எங்க அம்மாக்கு திதி, நான் தான் இதெல்லாம் தண்ணியில விட்டேன்.
குடிடா.
டேய், நான் ஏதோ உங்களுக்கு கம்பெனி கொடுக்கறதுக்காக உட்காந்தேன், எனக்கு இதெல்லாம் வேண்டாம்.
நீரின்றி உலகம் அமையாதுன்னு மூதாதையர்களே சொல்லி இருக்காங்க.
சொல்லிட்டாங்களா? அப்புறம் என்னடா?
டேய், இதெல்லாம் பாவம்டா.
எதிரா பாவம்? எல்லா பாவத்தையும் எதுல கழுவுறோம்?
தண்ணியில தான்.
அந்த தண்ணிய பாவம்னு சொன்னா எப்படி? ஜலத்துக்கு தோஷம் கிடையாது.
அப்படி போடு மாப்பிள. நீங்க அடிங்க, நான் ஜெனிஃபர் கிட்ட சொல்ல மாட்டேன். இல்ல சொல்லிடுவேன்.
இப்படி பூ வச்சு பொட்டு வச்சு உன்னை பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா?
இப்படி பூ வைக்கிறதும் பொட்டு வைக்கிறதும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா எங்க அப்பா அம்மாக்கு தெரிஞ்சா?
தெரிஞ்சா என்னடி, எப்படியும் நீ பிரபுவை தான் கல்யாணம் பண்ணிக்க போற. அப்புறம் தினமும் உன் இஷ்டம் போல தலை நிறைய பூவும் வச்சுக்கலாம், பொட்டும் வச்சுக்கலாம்.
டேய், அதோ ஒரு அக்கா மெரூன் கலர் தாவணி போட்டு இருக்காங்கல்ல, அந்த அக்காவை கொஞ்சம் கூப்பிடு. ஓ,
அக்கா, உங்களை அந்த அங்கிள் கூப்பிடுறாரு.
ஓகே ஓகே, போ போ.
நான் தான் கூப்பிட்டேன்.
ம்
கல்யாணத்துக்கு தாத்தா வந்திருக்காரா?
ம்
சாப்பிட்டீங்களா?
ம்
எல்லாத்துக்கும் இந்த ஊந்தானா?
ம்
அன்னைக்கு அந்த ஆற்றுல விட்ட தாலிக்கயிறு உங்ககிட்ட தானே இருக்கு.
ம்
அதை எடுத்துட்டு வந்திருந்தா இந்த மண்டபத்திலே கட்டிருக்கலாம்ல.
ம்
இதுக்கு தான் ஊன் கொட்டி மாட்டிக்கூடாதுங்கிறது.
ம்.
இதுக்கும் உம்மா. கொஞ்சம் தனியாக பேசணும், மொட்டை மாடிக்கு வரீங்களா? சரி, மொட்டை மாடிக்கு தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டீங்க, கொஞ்சம் பக்கத்துலேயாவது வரீங்களா? நான் வரலாமா? ஏன் நான் தொடக்கூடாதா? ஆ
டேய் பிரபு, 2 ரவுண்டு போட்டோன்னே போதை ஏறிடுச்சா? இன்னும் 2 புல்லு வந்திருக்கு, வாடா.
ஆ thanks மாப்பிள்ள, thanks.
குட்டியை போட்டோன்னே குட்டியை தரணும் வண்டியா? கரெக்ட் பண்ணு, கரெக்ட் பண்ணு. சேஃபாரு. சேஃப்னா புரியுதா?
புரியுது மாப்பிள்ள, புரியுது மாப்பிள்ள. போ போ, வரேன். அட போடா, அவன் என் ஃப்ரெண்டு. இல்லை இல்லை, ஃப்ரெண்டு மாதிரி குடிச்சிட்டு வளர்றான். நான் ஸ்டெடி, வளர மாட்டேன். ஏன் நான் உன்னை தொடக்கூடாதா? ஆ ஜெனி, ஜெனி இங்க வா. ஜெனி இல்லை.
ஐயோ.